யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் கடற்கரை ஓரங்களை சுத்தப்படுத்தி அழகுபடுத்தும் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக குருநகர் 5 மாடி பகுதியில் இருந்து கடல் சார்ந்து அல்பாந்தியடி சந்தி வரையான கடற்கரை பிரதேசம் முழுவதுமான கடற்கரை ஓரங்களை சுத்தப்படுத்துவதோடு கடற்கரை ஓரமாக படிந்துள்ள கழிவுகளை முற்றாக அகற்றுவது என்பதனை நோக்காக கொண்ட ஒரு செயல்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மாநகர சபை சார்பாக பிரதி முதல்வர் இம்மானுவேல் தயாளன், பராமத்து குழு தலைவர் ஜெகதீஸ்வரன் மயூரன், சுகாதார குழு தலைவர் ஸ்ரீ ராஜகுலேந்திரன் சார்ஜன், குருநகர் சார்பான 23ஆம், 26ஆம், 27ஆம் வட்டாரத்துக்குரிய சபை உறுப்பினர்கள் மற்றும் குருநகர் சுகாதார குழு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி சார்பான அங்கத்தவர்கள், நலன் விரும்பிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குருநகர் சுகாதார குழு சார்ந்து விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக மாநகர சபையும் இணைந்து குருநகர் புலம்பெயர் உறவுகளுடைய நிதி பங்களிப்பிலே இந்த செயல்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குருநகர் கடற்கரையோர பிரதேசங்களை சுத்தப்படுத்தி அழகுபடுத்துகின்ற ஒரு திட்டத்தின் முன்முனைப்பான செயல்பாட்டினுடைய ஆரம்ப கட்டமாக இன்றைய தினம் மதியம் 2 மணி அளவில் ஒரு அழகான செயல் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குருநகர் சுகாதார குழு மற்றும் குருநகர் நலன் விரும்பிகள் இவர்கள் எல்லோருடைய வேண்டுகோளுக்கு இணங்க எங்களுடைய குருநகர் வாழ் புலம்பெயர் உறவுகளுடைய பங்களிப்பிலே இந்த செயல்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குருநகர் புலம்பெயர் உறவுகளுடைய பிரதிநிதியாக ஐயாத்துரை சந்திரன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் சந்திரன்.
வணக்கம். வணக்கம்.
எங்களுடைய குருநகர் உறவுகளுடைய பிரதிநிதியாக இணைந்து கொண்டு இந்த செயல்பாட்டுக்கான முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இது தொடர்பாக ஒரு குருநகருடைய எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதியாக உங்களுடைய எண்ணப்பாடு அல்ல கருத்து எப்படி அமைய போகிறது?
உண்மையில வணக்கம், நன்றி இந்த கேள்விகளுக்கு. இது வந்து புலம்பெயர் மக்களும் உள்ளூர் மக்களுமா சேர்ந்து இந்த எங்களுடைய குருநகரை சுத்தப்படுத்தணுமென்ற ஒரு ஆவாயில் நாங்கள் 2023 இது இப்படியான நிகழ்வை செய்து நாங்கள் ஏன்னா செய்து போட்டு இப்போ கடைசியாக 2025 கடைசியில் எங்களை இந்த வீடியோ எடுத்து எங்களுக்கு புலம்பெயர் மக்களுக்கு சில பேர் காணொலி மூலம் போட்டு அனுப்பியிருந்தார்கள். குருநகர் பழையபடி இப்படி கஞ்சல் வந்து கிடக்கு, இதே ஒரு மாதிரி புலம்பெயர்ந்த மக்களால் உங்களோட நிதி பங்களிப்பில் செய்ய முடியுமான்னு. அப்போ நாங்கள் புலம்பெயர்ந்த மக்களோட நாங்கள் தொடர்பு வச்சிருந்தோம். புலம்பெயர்ந்த மக்களும் உள்ளூர் மக்களும் எங்களுக்கு சரியான ஆதரவு தந்திருக்கிறார். அவர்களோட எங்களுக்கு எங்களோட முழு நோக்கம் வந்து அடுத்த தலைமுறைகள் ஒரு நல்ல சுவாசியை காற்று வாங்கணும் தான் எங்களுடைய முழு நோக்கம். ஏனென்று சொன்னால் இங்கே எங்களை மக்கள் வந்து என்ன விழிப்புணர்வு காணாமல் இருக்கிறது.
ம்
ஏனென்று சொன்னால் இந்த இது நான் அருகில் போனால் அந்த மணக்கிற மனம் வந்து கட்டாயம் வந்து எங்களை மக்களுக்கு இப்போ தெரியாது, சுவாசிக்க கட்டாயம் அது பெரிய ஒரு இப்போ தெரியும் இந்த தலைமுறைகள் பெரிய பாதிப்பை கொண்டு வைப்போம். அதுக்காகத்தான் இந்த பிரச்சனையை நாங்கள் புலம்பெயர் மக்கள் எல்லாருமா சேர்ந்து இதை கதைச்சு இதுக்கு ஒரு நாம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எங்களுக்குள்ளே நாங்கள் ஊருக்குள்ளே அடிபட போகிற முடியும், வேறு எங்கேயும் அடிபடுறேன்.
ம் வேறங்க சரி.
அப்போ ஊருக்குள்ளே நாங்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் செய்து இதை செய்து காட்டணுமென்ற ஒரு அவாயில் வந்து நாங்கள் இதை தொடர்ச்சியாக செய்துன்னு இருக்கிறோம்.
நல்ல சூழலாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒன்றிணைந்த இந்த வேலை திட்டத்துக்கு ஒன்றிணைந்த அனைவருக்கும் முதல்ல நான் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு இவர்களுடைய முன்னுதாரணம் அனைத்து பிரதேசங்களிலும், எங்களுடைய மாநகர சபையின் அனைத்து பிரதேசங்களிலும் மற்றும் வேறு இடங்களும், இது மாநகரம் கடந்த மற்ற இடங்களிலும் இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது ஒரு சந்தோஷமான விடயம்.
தொடர்ந்து இந்த செயல்பாட்டிலே இந்த குருநகர் கிராம அபிவிருத்தி சங்க செயலாளர் பெகின் அவர்களோடு இணைந்திருக்கிறோம். உங்களுடைய அபிப்பிராயமும் எண்ணமும் எப்படி அமைகிறது இந்த செயல்பாடு பற்றி?
உண்மையில இது தேவையான அலுவல் தான். என்னென்னு சொன்னால் இவ்வளவு குப்பையை பார்க்கக்கே உங்களுக்கு தெரியுது எவ்வளவு சேறு உள்ளே இருந்திருக்குமான்னு சொல்லி. இப்போ வேறு கடற்கரையில் நாங்கள் போய்க்க எவ்வளோ அழகாகவும் ஒரு குப்பையும் இல்லாமல் இருந்திருக்கோம். இப்போ இங்கே இந்த குப்பைகள் போடுறதால ஆக்கள் இறங்கி போய்க்கு அவங்கள கால்களில் இதுகளில் எல்லாம் வருத்தம் தொத்தி கொண்டு தான் போகும், கதைக்கே இல்லை.
சார், இவ்வளவு குப்பையும் வந்து எப்படி இங்க வந்து சேருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ ஒன்று எங்கட ஆக்கள்லாம் போடுறது சன்னத்தில் குப்பை தான்.
ம்
இப்போ பார்த்தா இந்த வயலில் நிறைய குப்பைகள் பேக் பேக்காக கட்டி தான் இறக்கி இருக்குது.
அப்படி குப்பை குப்பையா கட்டி கொண்டு வந்து அப்படியே கடற்கரையோரமா போடுற ஒரு பழக்கம் இருக்குது.
குப்பை கட்டி தான் அப்படியே இறக்கி இருக்குது. ஆமாம், சில பேர் சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால் காற்று கடலுக்கு அங்கேருந்து அடையலாம். அப்படி அடையிறத நான் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண அந்த சில சில மரங்கள் தான் அடையும்.
அடையும்.
வேறு குப்பைகள்னு சொல்லி அப்படி வந்து அடைகிறது குறைவு.
இப்ப குருநகர் சார்ந்து 26ஆம் வட்டாரம் மற்றும் 27ஆம் வட்டாரத்துக்குரிய சபை உறுப்பினர்கள் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். சுரேன் மற்றும் ரஞ்சன் இவர்களுடைய எண்ணப்பாடு எப்படி இருக்கிறது, இந்த செயல்பாடில் இவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் முதலிலே சுரேனில் இருந்து ஆரம்பிக்கலாம். சுரேன், நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பங்களிப்பும் இந்த எதிர்கால செயல்பாட்டுக்குரிய சப்போர்ட்டும் எப்படி வரப்போகும்?
இது என்னென்னு சொன்னால், நான் கிட்டத்தட்ட 2016ஆம் ஆண்டிலேருந்தே இந்த ஊருக்கு ஏதாவது செய்யணுமென்று சொல்லி நான் முன்னிற்கிற ஒரு ஆள்.
ம்
இந்த செயற்பாடு குறித்து ஒரு மாதத்துக்கு முன்னே நாங்கள் எங்களுடைய மாநகர சபை முக்கியமான பிரதிநிதிகளோடு நாங்கள் இதை பற்றி இந்த செயற்திட்டம் நாங்கள் செய்ய போகிறோம் என்று ஒரு மாதத்துக்கு முன்னே நாங்கள் இதை கதைச்சிட்டோம்.
ம்
கதைச்சு அதுக்குரிய அனுமதியை வந்து நான் கடிதம் மூலம் மேயருக்கு அனுப்பி, இன்ஜினியருக்கு அனுப்பி அதெல்லாம் நான் பெற்றுட்டேன். குருநாடு வந்து சனத்தொகை கூடினது உண்மை, குப்பை வாரதும் கூட. அப்போ சனம் வந்து கூட வந்தபடியாக வாய்க்காலுக்குள்ள அவியல் கொண்டே கொட்டுறதுதான் இதுதான் உண்மை. இப்போ அதை வந்து இப்போ நாங்கள் இப்போ எங்களோட புதிய பொறிமுறையில் எங்களோட குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தோடு சேர்ந்து செய்கிறதுக்கு காரணம், இப்போ அவ போட்ட குப்பையை வந்து முற்றாக நாங்கள் வெளியெடுத்து இனி வந்து அவையில் போடாத வகையில் வந்து அதுக்குரிய ஆயத்தங்களை செய்து கொடுப்போம்.
வழக்கமா இருக்குது.
அதுக்காகத்தான் விசேட விதமாக இந்த குப்பையை அள்ளுறதோடு மட்டும் இல்லாமல் மாநகர சபையோட வாகனங்களுக்கு பதிலாக நாங்களும் ஒரு வாகனத்தை வந்து எடுப்பிச்சு அதையும் எங்களுடைய கல்லுண்டா வழியில் கொட்டுறதுக்கான ஏற்பாடையும் செய்திருக்கிறோம்.
ம்
அதோட இந்த வாய்க்கால்களுக்கு வந்து குப்பைகளை நீங்கள் கொட்டுறபடியாக அந்த குப்பை வந்து அடைபட்டு நிற்கிறதுக்கான கம்பிகளையும் நாங்கள் வாய்க்கால்களுக்கு வைக்கிறதுக்கு இருக்கிறோம். ஆனால் இப்போ என்னென்னு சொன்னால் எங்களை மக்களுக்கு சரியான விழிப்புணர்வு இல்லாதபடியாக தான் ஒரு பிரச்சனை. இந்த கழிவுகளை கொண்டு எங்களுடைய பிரட்டு மையத்திலேயே நீங்கள் கொடுக்கலாம். இப்போ ஓரளவு எங்களுடைய மக்கள் கொஞ்சம் சனம் வந்து பிரட்டு மையத்தில் கொடுக்குது. அது வந்து தரம் பிரிக்காத குப்பைகளாக இருக்குது. திரட்டு மையம் வந்து எங்களுடைய திரட்டு மையம் 2 திரட்டு மையம் ஒன்று கொண்டு வந்து எங்களுடைய மடத்தடிக்கு முன்னால் குருநகர் திரட்டு மையம் ஒன்றும் ஆஸ்பத்திரியோடு சேர்ந்து ஒன்றும், குருநகர் திரட்டு மையம் 2 வந்து தண்ணி டேங்க் வீதியில் இருக்குது.
ம் மடத்தடி அந்த ஆஸ்பத்திரியோடு சேர்ந்து இருக்கிறது. ம்
பெரிய தண்ணி டேங்க் குருநகர் தண்ணி டேங்கில் இருக்குது திரட்டு மையம்.
குருநகர் தண்ணி தாங்கி வீதியிலையா? ஆ
அதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அது சமையல் கழிவாக இருக்கட்டும், உணவு கழிவாக இருக்கட்டும், என்ன வந்து நீங்கள் உடனடியாக அங்கேயே கொடுக்கலாம்.
ம் ம்
நீங்கள் அதை கொண்டு பொது வழியில் எறிய வேண்டிய தேவையே இல்லை.
ம்
இப்போ நீங்கள் பொது வழி கொண்டு வந்து எறிகிற நேரத்தில் வந்து திரட்டு மையத்தில் கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அதுக்குரிய இடத்துல வந்து அகற்றுறதுங்கிற கடமை, அது கட்டாயம்.
திரட்டு மையத்துக்கு தரம் பிரிக்காம ஒட்டுமொத்தமாக குப்பையை கொடுக்கலாமா?
உண்மையில் வந்து எந்த திரட்டு மையத்துலேயும் தரம் பிரிக்காமல் கொடுக்க இயலாது.
ஆ
ஆனால் நாங்கள் சொல்லியிருக்க வேண்டியது எங்களோட மக்கள் வந்து அதிகளவான குப்பை வாரபடியாக பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, அப்படி கொண்டாந்தாலும் நீங்கள் எடுங்க.
ம்
ஆனால் எடுத்தா என்னென்னு சொன்னால் எங்களோட ஊழியர்கள் உடைய காலையில் வந்து அதை வந்து மீண்டும் தரம் பிரித்து அதை எடுத்து அனுப்பணும். எங்களோட வேலையில் சிரமம்.
சிரமம் சிரமம் ஏற்படுமா? சரி.
பொதுமக்கள் வந்து குப்பைகளை இந்த இதுகளுக்கு வீசாமல் இருக்கிறதுக்கும் தயவு செய்து நாங்கள் இனிமேல் வந்து அடுத்தது வந்து போட் பலவை போட போகிறோம்.
ம்
ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு போட் பலவை போடுவோம். இதுகளுக்கு இங்கே குப்பை வீசாங்கண்டு. ஆனால் வீசி கண்டுபிடிச்சா கேமராவும் போடுறாங்க. அப்படி கண்டுபிடிச்சா கட்டாயம் ஃபைன் அடிக்கிற மாதிரி எதுவும் செய்வோமுங்க. ஏன்னா அது கட்டாயம் செய்தால் தான் எங்களை மக்கள் உணரணும். எங்களை மக்களுக்கு என்ன வந்து விழிப்புணர்வு காணாதுங்க.
ம்
அதை மட்டும் மாற்றணும். மாற்றினோம்னால் ஒரு காலத்தில் எங்களோட ஒரு நல்ல ஒரு சுத்தமான கிராமமாக வரணுமெண்டா எங்களோட அவா உண்டு. 300 பேருக்கு மேலே புற்றுநோய் கேன்சர் பாதிக்கப்பட்ட எங்களோட லிஸ்ட்டே இருக்குது.
பாதிக்கப்பட்டவர்கள் மக்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு வந்து செயல்பாடுகள்ல நீங்க கொடுக்க இல்லையா?
இப்போ கிராம சுகாதார அமையத்தால் இந்த விழிப்புணர்வு செயற்பாடு திட்டம் நடக்கிறது தான்.
ம்
அதே நேரம் இப்போ ஆனோல்டு அவங்க மேயராக இருக்க சரி, வேறு அமைப்புகளும் சரி, தொடர்ச்சியாக இதை விளம்பரம் செய்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் மக்கள் என்னென்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட நேரம் குப்பை எடுக்க வார நேரத்தில் அவங்க அந்த குப்பையை கொடுக்குற இல்லை.
ம்
முனிசிபாலிட்டி எவ்வளவு இது செய்கிறாங்க, அவங்கள இருக்கிற லிமிட்டடான ரிசோர்ஸோடு தான் இருக்கிறாங்க, குறைந்த வளத்தோடு இருக்கிறாங்க.
ம்
அது ஒரு இந்த வட்டாரத்துக்கு இன்ன திகதி வருமென்னு சொல்லி ஒரு ஷெட்யூலும் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த திகதிக்கு சனம் அந்த நேரத்துக்கு குப்பையை கொடுக்குற இல்லை.
ம்
அவங்கெல்லாம் போய் முடியத்தான் குப்பையை கொண்டு வந்துட்டு வெளியால் வச்சுட்டு போகிறது. இரவு நேரங்களில் இந்த குப்பையை கொண்டு வந்து இதுக்குள்ள கடலுக்குள்ள ஓட்டிட்டு போகிறது.
சரி. இப்போ மாநகர சபையினுடைய பிரதி முதல்வர், சுகாதார குழு தலைவர், பராமத்து குழு தலைவர் சொல்லி எல்லாருமே வந்திருந்தாங்க இன்றைய தினம்.
ஆமாம் ஆமாம்.
அவர்கள் இந்த செயல்பாட்டுக்கு எவ்வகையான ஒத்துழைப்பை உங்களுக்கு வழங்க போகிறார்கள்?
அவங்க சொல்லியிருக்கேன்னு சொன்னால் எல்லாத்தையும் மேலே வையுங்க, நாங்கள் இப்போ இந்த எடுக்கிறோம்னு சொல்லித்தான் இருக்குது. இந்த இது திரும்ப இப்படியே இருந்தேன்டா கடலுக்குள்ளே போயிடும்.
எஸ். ம்
இப்போ திரும்ப இந்த இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது முதலும் இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்னுக்கும் சந்திரன் அண்ணா இதே மாதிரி க்ளீன் பண்ணி வெளில புலம்பெயர் உறவுகள்ட்ட உதவிகள்ட்ட க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் அவ்வளவு இந்த பளிங்கு மாதிரி இருந்தது. அவ்வளோத்துக்கு க்ளீன் பண்ணி அந்த நேரம் இதே செய்துதான் செய்தவங்க தான் முனிசிபாலிட்டி அதை வழியால் எடுத்து கொண்டு போனவங்க தான். அதே இதை தான் இப்பயும் அந்த ஒத்துழைப்பை தருவினோம்னு சொல்லி.
இது உங்களுடைய வட்டாரம், 27ஆம் வட்டாரம், இது உங்களுக்குரிய வட்டாரம், உங்களுக்குரிய வட்டார செயல்பாடு நடந்து கொண்டிருக்கு. ஸோ உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய அபிப்பிராயமும் எப்படி இருக்குது?
நான் 27ஆம் வட்டார மெம்பர் என்ற முறையில் நான் கூடுதலான வந்து இப்போ இந்த செயல் திட்டத்தை வந்து பாராட்டுறேன். இல்லையா வந்து புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு மேலும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிலைமையில் வந்து இந்த 27ஆம் வட்டாரத்தில் ஒரு இப்படியான ஒரு நிகழ்வு உண்டு. இந்த மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல வலிக்கிறோம்னு சொன்னால், இந்த குப்பைகளை கொட்டாதங்கடி இங்கே இருக்கிற கிராமிய தலைவர்களோ சரி, இல்லை குருமாரோ சரி, இல்லை மாநகர சபையில் இல்லை வாராக்களோ போட வேண்டாம்னு சொல்லி, அதையும் தாண்டி இந்த மக்கள் குப்பையை கொண்டு வந்து போடுறது அது அவர்களுக்கு தான் பிரச்சனை. அது அவள் நினைக்கணும், நாங்கள் குப்பையை போட்டோம், எங்களோட வீட்டு குப்பை முடிஞ்சுது, அது கடலில் போய் யாருக்கு போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடாது. இப்படியான திட்டத்தை வந்து வெளிநாட்டில் இருந்து அவங்க வந்து செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் சரியான மதிப்பு மரியாதையும் கொடுப்போம். திரு ஐயாத்துரை சந்திரன் அவர்களுடைய தலைமையில் இந்த சுகாதார குழுவின் இதில் உள்ள அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா முதல் முதல் வந்து எந்த வட்டாரம் தான் இது செய்திருக்கிறாங்க. நான் மேல் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதோட வந்து மக்களுக்கு ஒன்று சொல்ல இந்த டைமில் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. என்னன்னு சொன்னால், தொடர்ந்து நீங்கள் குப்பையை கொண்டு வந்து கொட்டாங்க, நான் வீடுகளில் பையங்க, உங்களுக்கு குப்பை எடுக்கிறது டிராக்டர் வரும், அப்படி வராட்டிக்கு நீங்கள் மெம்பர் ஆகிக்கிற எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் என்ன பிரச்சனைண்டு. அதிலேருந்து நாங்கள் இந்த சுகாதாரத்திலேருந்து மக்களை விடுதலை ஆக்கணுமென்று மூச்சாக நாங்கள் செயல்படுறோம்.
சரி, இப்போ இந்த உங்களோட அறிவுறுத்தலையும் மீறி அதையும் மீறி இந்த கடற்கரையில குப்பை கொட்டுற ஆட்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க?
அது ஒன்று. இப்போ அதுதான் இப்போ விசேஷமாக இந்த செயற்திட்டம் செய்த பிறகு திரும்பவும் நீங்கள் இந்த கடலுக்கு வந்து கொட்டினால் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை ஏற்பாடை வந்து நாங்கள் செய்திருக்கிறோம்.
கொட்டினால்? ம் ம்
இப்போ மாநகர சபையில் கூட நேற்று நாங்கள் பொது வழியில் கேமராக்கள் பூட்டியிருக்கிறோம். சிசிடிவி காணொலிகள் வெளியேறிக்கு அதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம்
அந்த காணொலிகள் மூலம் நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்குது. அதே மாதிரி எங்களுடைய குருநகர் கடற்கரை பிராந்தியத்தில் வந்து ஒரு 32 கேமரா பூட்ட போகிறோன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் எங்களுடைய சுகாதார மேம்பாட்டு உதவியோட ஒரு முக்கியமான கழிவு எங்கேயோ கொட்டினோமோ அதில் ஒரு 5 கேமராவை முதல் பூட்டி அதில் வார வீடியோவில் வந்து யார் அதை கொட்டினோட அடையாளம் கண்டோமோ அவைகளுக்கு உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கிறது வந்து எங்களுடைய பொறுப்பு.
இந்த நேரத்திலே குருநகர் சார்ந்த அநேகமான பொதுமையான செயல்பாடுகள் மற்றும் அமைப்புகளிலே நீண்ட காலமாக அங்கம் வகிக்கின்ற எங்களுடைய ஒரு மூத்த ஆர்வலர் தான் எங்களுடைய அந்தனி பிள்ளை கேனியோட் ஏர்னஸ்ட். நான் சின்ன வயசாக இங்கே பிறந்து வளர்ந்து நினைவு தெரிஞ்ச காலத்திலிருந்து ஏர்னஸ்ட் அவர்கள் நிறைய நிறைய அமைப்புகளில் நிறைய நிறைய பொது செயல்பாடுகளோட இயங்கி கொண்டிருக்கிறார். அவரை தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளும் இப்படியான செயல்பாடுகளில் இணைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் எங்களுடைய குருநகர் சார்ந்த பல செயல்பாடுகளிலே முக்கியமான பங்கு வகித்த ஏர்னஸ்ட் அவர்கள் இன்றைய தினம் இப்பொழுது இந்த செயல்பாடோடும் இணைந்திருக்கின்றார். அவருடைய அபிப்பிராயத்தை பற்றியும் நாங்கள் கேட்கலாம்.
இந்த விடயத்தை பொறுத்தளவில் இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். இப்போ இதில் நிற்கவே மணக்குது. இந்த சுகாதாரம் சம்பந்தமாக பல விடயங்களுக்கு நான் கடிதம் எழுதினேன். ஐக்கிய முன்னணி ஊடாக, சுகாதார அமைப்பின் ஊடாக, இப்படி பல அமைப்புகளின் ஊடாக எந்த வேலை இங்கே உள்ள குறைகளை தெரியப்படுத்துறது அரசாங்கத்துக்கு.
இங்கே உள்ள குறைகளை மாநகர சபைக்கு தெரியப்படுத்துறது, இங்கே உள்ள குறைகளை எந்தெந்த அரசாங்க அலுவலகங்களோ அந்த இடங்களுக்கு தெரியப்படுத்தி அங்கே போய் சந்திக்கிறது. சந்தித்து அவைகள் தங்களால் செய்யக்கூடியதை செய்வினம், செய்ய இயலாததுக்கு சொல்லிடணும், ஐயா இதுக்கு நிதி இல்லை, ஐயா இதுக்கு நாங்கள் அனுப்புகிறோம், நிதி வர விட்டு நாங்கள் ஒரு ஒழுங்கு செய்கிறோம்னு சொன்னால் இதெல்லாம் நான் ஏற்கனவே அறிவிச்சிட்டேன். ஆனால் உண்மையில் சுகாதார அமையம் வந்து பல சேவைகளை செய்யுது, பல வேலைகளை பல வேலை திட்டங்களை செய்யுது. வாய்க்கால் நேற்றெல்லாம் வாய்க்கால் மண்ணள்ளி போட்டது, அப்படி அப்படி சில விஷயங்கள் காசு கொடுத்து தான் செய்யணும், காசு இல்லாமல் செய்யலாம். அப்போ காசு இங்கே உள்ள நிர்வாகத்திட்ட இருக்காது. அப்போ இந்த அமைப்பினூடாக அந்த வேலையை செய்கிறதுக்கு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைச்சிருக்குது. அந்த இதன்படி இந்த சாதாரணமாக இன்றைய வேலை திட்டம் வந்து ஒரு முக்கியமான வேலை திட்டம்.
எல்லாருக்கும் எங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு இந்த டைமில் எங்களோட இணைஞ்சு நீங்களும் எங்களுக்காக இந்த எங்களோட குருநகர் இதை கொண்டு ஒளிக்கொண்டு காட்டுறதுக்கு மிக்க மிக்க நன்றிகள் சொல்கிறோம்.
உங்களுக்கு நானும் குருநகர் தாய் பெற்றெடுத்த பிள்ளை தான். ஆகவே எனக்கும் ஒரு கடமை இருக்குது, இந்த விஷயங்களை அழகாக தெளிவுபடுத்தி மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேணும், புலம்பெயர் தமிழர்களுடைய பார்வைக்கு இதுகளை கொண்டு செல்ல வேணும், அவர்களுடைய உதவி நிச்சயமாக கிடைக்க வேணும் என்று
நான் கட்டாயம் மாற்றங்களை எங்களோட மக்களும் திருந்தி மக்களும் குப்பை வீசாமல் என்ன செய்யாமல் கவனமாக இருந்தாங்கன்னா நல்ல மண்டை எங்களுடைய வேண்டுகோளாக விடுகிறோம்.
மக்களாகிய உங்களிடம் விடுக்கப்படுகின்ற வேண்டுகோள் இதுதான். குப்பைகளை தரம் பிரிக்க, கட்டாயம் தரம் பிரிக்க வேணும். தரம் பிரித்து தான் நீங்கள் கொடுக்க வேணும். அப்படி முடியாத சந்தர்ப்பத்தில் ஒன்றா சேர்த்துட்டாலும் சரியால நீங்கள் இந்த வாய்க்கால்களுக்குள்ள போடாமல் திரட்டு மையங்களுக்கு அதை கொடுத்து அதை நீங்கள் நிவர்த்தி செய்யலாம். உங்களுடைய சுகாதாரத்தை சரியாக பேணலாம் என்றதை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நேரத்தில் புலம்பெயர் உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.